வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
ஊசி மணி பாசி மணி ஊசி மணி பாசி மணி சாமியோ ஊசி மணி வாங்கலையோ?
எனக்கு ஊசி போன மணி வேணாம், பாசி போன மணி வேணாம், வேலையை பார்த்துட்டு போமா.
கல்யாணம் ஆகலன்னா ஊசி மணி போட்டா கல்யாணம் ஆகிடும் சாமியோ.
நானே கல்யாண புரோக்கரு, எனக்கே கப்சா உரியா நீ?
நீங்க கல்யாண புரோக்கரா? எனக்கு மாப்பிள்ளைன்னா சொல்லுங்க சாமி.
ஆ இந்த பார், கல்யாண புரோக்கர் வேலையை ரொம்ப கேவலப்படுத்தாத. கல்யாண புரோக்கர்ல யாருக்கு வேணா மாப்பிள்ளை பார்த்துருவனா, உனக்கு மாப்பிள்ளை பார்க்க முடியாது, போமா வேலையை பார்த்துக்கிட்டு.
எனக்கு மாப்பிள்ளை பார்த்தா குறைஞ்சு போயிட்டீங்களா சாமி?
ஆமா, குறைஞ்சு போயிடும், கூட போயிடுவேன், போமா வேலையை பார்த்துக்கிட்டு. காலையில எம முகத்துல முடிச்சுன்னு தெரியல, வந்து நிக்குது பாரு. தண்ணி தான் எடுக்குது உன்கிட்ட பேசி பேசி நாக்கே வறண்டு போச்சு. ஏம்பா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கொடு.
கூலிங்கோட வேணுமா, கூலிங் இல்லாமல் வேணுமா?
கூலிங்கி கூலிங் இல்லாம கலந்து குடியா.
சரிங்க.
யோ, இதுல ஒன்றும் பூச்சி மருந்து இருக்காதா?
ஒரு வருஷம் சரக்கு தான், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
என்ன பங்காளி வெறுப்பா சொரிஞ்சிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்லடா, சிகரெட் இருக்கு, தீப்பெட்டி இல்லை, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல.
ஓஹோ, ம்
டேய், இந்த சவப்பு சட்டை போட்டு நின்றுட்டு இருக்கானே, நாலு வாரத்துக்கு முன்னால நம்மளை கூட்டு போயிட்டு ஒரு பொண்ணுகிட்ட செருப்பால் அடி வாங்கி வச்சான் அவன் தானே அது?
ஆ கரெக்ட் பங்காளி, வா.
வா, தூக்கி போட்டு மறிக்கலாம்.
சென்ட்ரல் சொன்னது சரிதான் இருக்கு.
நீ துட்டை கொடுத்துட்டு போ.
என்ன மச்சான் எப்படி இருக்க?
யாரு மச்சான், யாரை பார்த்து என்ன கேட்குற?
டேய், அஞ்சு வயசு புள்ள கூட ரோட்ல பார்த்தா நம்மளை அடையாளம் கண்டுபிடிக்கிறது இவனுக்கு தெரியலையா? நாலு வாரத்துக்கு முன்னால எங்களை பார்த்ததில்ல.
ஓ அண்ணே நீங்களா? கும்பிட போனது குறுக்கு வந்த மாதிரி ஆயிடுச்சுண்ணே, உங்களை தான் தேடி வந்துகிட்டு இருக்கேன்.
உன்னால ஏற்கனவே நாங்க செருப்புல அடி வாங்கியிருக்கோம்.
செருப்பாலே அடி வாங்குனீங்க?
டேய், அதே ஏன்டா அழுத்தி சொல்ற?
அது இல்லைண்ணே, உங்களுக்கு சூப்பர் பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன். அது உங்களை பார்த்தது அது ராயல் ஃபேமிலி, உங்களுக்கு பொருத்தமா இருக்கும்.
அது விளக்கு மாத்தல அடிக்குமா? ஆ, என்னடா மறுபடியும் ஏதோ பொண்ணுங்கிறான், ஒழுங்கா இருக்குமா இல்லை தூக்கி போட்டு மறிச்சிட்டா?
அதானே? ஆ அப்படி இல்லப்பா, லாஸ்ட் டைம் பண்ணது நம்ம தப்பு, ஏடா உடமா கேட்டு மாட்டிக்கிட்டோம். இப்போ ஏதோ நல்லது பண்ணுவான் போல இருக்குது. கேளு கேளு கேளு.
பொண்ணு யாரு, என்ன விஷயம், என்ன சமாச்சாரங்கிறத இருபது வரைக்கும் மேலே போகாம சொல்லு.
என்னென்ன ஸ்கூல்ல கொஸ்டின் பேப்பர் கேட்குற மாதிரி கேட்குறீங்க?
ஆ, அப்படிதான் கேட்பேன், சொல்லு.
அண்ணே அது பெரிய ஃபேமிலி, உங்களுக்கு ஒத்து வருமானு யோசிக்கிறேன். என்ன நீங்க பிளாட்ஃபார்ம் ஆச்சே?
ஹாய், இங்கிருந்து அமெரிக்கா போறவங்க எல்லாருமே பிளாட்ஃபார்ம் கொஞ்சம் எஞ்சி போறாங்க.
அதுவும் முத நாள் ராத்திரியே.
அடடடட, ஏன்னா பழைய நினைக்கிட்டு அண்ணே, அவங்க முத்து பவளம் பாசி இதெல்லாம் விற்கிற ஃபேமிலிண்ணே.
ஆ, ஜுவல்லரி ஷாப் ஓனரா?
டி நகர்ல வீடு.
அண்ணே இந்த உலகத்திலே அவங்க பிசினஸ் எங்க பார்த்தாலும் நிறைஞ்சிருக்குண்ணே. இந்த உலகத்திலே முத முதல்ல ஹேண்ட்பேக் மாட்டின ஃபேமிலி அவங்க ஃபேமிலி தான்.
ஹேண்ட்பேக் மாட்டுறதுக்கு ஒரு ஃபேமிலியா? பொண்ணுக்கு எத்தனை வீடு இருக்கும்?
எத்தனை வீடா, எங்க காலி கிரவுண்ட் இருந்தாலும் அது அவங்க வீடு தானே.
ஆ
அது மட்டும் இல்லைண்ணே, அந்த பொண்ணு கையில துப்பாக்கி எல்லாம் இருக்குண்ணே. எவ்வளவு தூரத்துல எது பறந்தாலும் வேணும்னு நினைச்சதுன்னு வச்சுங்க, குறி தவறாம டொமின்னு சுட்டுடும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. அந்த பொண்ணு இந்த மிலிட்டரியில கமாண்டோ பிரிவுல இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் குறித்த வராம சுடுது. சாப்பாடு மேட்டர்லாம் எப்படி?
சாப்பாடு நீங்க ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுல தானே சாப்பிடுங்க.
ஆ
ஆனா அவங்க அட்டன் டைம்ல ஏழு வீட்டுல சாப்பிடுவாங்கண்ணே.
பங்காளி, அதாவது இந்த வீட்டுல நாங்க அதிகமா வரதட்சணை கேட்க மாட்டோம்.
கேட்க முடியாத அண்ணே. ஆனா இன்னொரு விஷயம், சாப்பாடு மேட்ரு உங்களுக்கு அவங்களுக்கும் ஒத்து வருமான்னு தெரியலையே.
யோ, என்ன சாப்பாடு மேட்டர்? என்ன பெரிய சாப்பாடு?
அண்ணே அவங்க சாப்பிட்றதெல்லாம் சைனீஸ் ஐட்டம்ண்ணே.
ஆட போல சைனீஸ், நாங்க டெய்லி பாண்டி பஜார்ல போய் சாப்பிட்டு இருக்கோம். போய் சொல்லு
என்ன ஒண்ணு, தினம் நான் வெஜிடேரியன் இருக்கும், காரம் கம்மியா இருக்கும், அவ்வளவுதானே. ரெண்டு பச்சை மிளகாய் கடிச்சிக்கிட்டா சரியா போகுது.
சரி உங்க இஷ்டம் விடுங்க.
ஆ சரி, எப்போ போகலாம் பொண்ணு பார்க்கறதுக்கு?
ஆ நாம ஏன் பொண்ணு பார்க்க போறோம்? நைட்டு ஒன்பது மணிக்கு பிள்ளையார் கோவிலுக்கு முன்னால பொண்ணை நான் தள்ளிட்டு வரேன். பட்டுன்னு பார்த்தோன்னே தாலி கட்டுருங்க.
பொண்ணை நீ தள்ளிட்டு வர்றியா? யோ, எதுக்கே பிள்ளையார் கோயில்கிட்ட வருது அந்த பொண்ணு?
ஐயோ ராயல் ஃபேமிலி அது, வீட்டுக்கு தெரியாம வரங்கிறது.
ஆ
அப்புறம் இருட்டுல தானே தள்ளிட்டு வரணும்.
ஆ சரி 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 சரி. ஆ ஆ
இன்னொரு விஷயம், நீங்க ரெண்டு பேருக்குள்ள யாரு மாப்பிள்ளைங்கிறத முடிவு பண்ணீங்க.
ஆ ஆ
அப்புறம் நீங்க அங்க வரதட்சணை வாங்குறீங்களோ இல்லையோ, எனக்கு ஒழுங்கா கமிஷன் வந்து சேரணும், முடிவு பண்ணீங்க.
ஆ யோ, அதெல்லாம் தருவோம், போய போய, தெரியும், போயா.
ஆ அங்க வந்து பாத்துக்கிறேன்.
யோ போயா.
பங்காளி.
ஆ
லாஸ்ட் டைம் வந்து பொண்ணு பார்க்க நான் மாப்பிள்ளையா போயிருந்தேன்.
ஆ
இந்த ட்ரிப்பு நீங்க மாப்பிள்ளையா போங்க.
டேய் ராஜா, போன தடவை மணவர வரைக்கும் போய் உன் கல்யாணம் நல்லபடியா நடக்காம போயிடுச்சு. இந்த தடவையாவது அது நடக்கணும் அப்படின்னு ஆண்டவனை வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
பங்காளி பங்காளி, எவ்வளவோ ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்க பங்காளி, ஆனா நம்மள மாதிரி விட்டு தர மனப்பான்மை யாருக்குமே கிடையாது.
எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, சிகரெட்டுக்கு தீப்பெட்டி இல்லையே.
என்ன பங்காளி, எப்படி கட்டுறது? வரும்போது கபால்னு போட்ட வேண்டியதான்.
டேய், எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. அவன் என்னமோ அந்த தரகம் வந்து அந்த பொண்ணு என்னமோ ராயல் ஃபேமிலி நானே வரும்போது அது கார்ல வருமா, இல்லை ஏதாவது வீட்டில் இருக்கிற நகை நட்டு பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடி வருமா?
அதானே, கார் லைட் தெரியுது.
ஏய், அது ஸ்ட்ரீட் லைட்டரா கம்யூனிட்டி போயின.
ஓஹோ, சாரி சாரி.
எங்க இவன்?
ஆ வாங்க வாங்க.
யோ, என்ன ஒன்பது மணிக்கு வரேன்ட்டு ஒன்பதரை மணிக்கு வர்ற?
பொண்ணு ட்ரெஸ் பண்ணிட்டு வரதுக்கு லேட் ஆகாதா? ஆம்பளையா சீக்கிரம் வரதுக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும், பொண்ணுங்க.
என்னது இதான் பொண்ணு? இதை பார்த்தா பொண்ணை தெரியலையா?
யோ, இதுவா பொண்ணு?
யோ, இதான் ராயல் ஃபேமிலி பொண்ணு.
சாமியோ, இவதான் மாப்பிள்ளைய சாமியோ.
சாமி யோவா?
அதானே, யாருமே மரியாதை எல்லாம் பேசுது.
அது ஒண்ணு இல்லண்ணா, அங்க சாமி இங்க யோ, ரெண்டையும் சேர்த்து சொல்லுது.
ஆ, ஓஹோ, படிச்ச பொண்ணு இல்லையா, அதான் அப்படி பேசுது.
அப்படிதானே?
ஏய் சுமாரா. இல்ல ஏயா அந்த பொண்ணு ஏன் தாவணி கட்டுக்கு புடவை கட்ட தெரியாதா?
கம்முனியா?
என்னென்ன சுத்த விவரம் இல்லாம பேசுறீங்க? வீட்டுல புடவை கட்டி கூப்பிட்டு வந்தா லேட் ஆகாதா? அதான் தாவனோட கூப்பிட்டு வந்துட்டேன்.
அப்போ அது
முத்து பவளம் வைரம் வீடு இருந்தா
டேய், அந்த ஆள் ஆயிரம் சொல்லிட்டு நீ அவசரப்படாத, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு. இதுல நாம யோசிக்கணும் சொல்லிட்டேன்.
கம்முனு யோசிக்க மாட்டேன். நீ பொறாமையில பேசுற. நான் கல்யாணம் பண்ணணும்.
இல்லடா, நான் சொல்றதை கேளுடா. டேய், லைஃப் நாசமாயி போகும். சொல்றதை கேளு, சொல்றதை கேளு.
நான் கல்யாணம். வெரி குட், எனக்கு கல்யாணம்
கட்டிட்டீங்களா தாலிய? இப்ப பார், எல்லாம் வாங்க
முடிச்சாச்சு. கல்யாணம் முடிச்சாச்சு.
ஓ சாமியா, நல்லா இருக்கணும் சாமியோ.
இருட்டு இருட்டுட்டோம். பாத்தியா எப்படி நான் பத்திரிக்கையே வைக்கல, எவ்வளவு கூட்டம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் கல்யாணம் பண்ணும்போது நிறைய பேர் சோறு போடணும்னு ஆசைப்பட்டேன். இப்ப நான் இப்ப நான் சாதாரண ஆள் இல்ல, கோடீஸ்வர மாப்பிள்ளை. உங்களுக்கு எல்லாம் திரிசார் ஓட்ட நாஷ்டா வைக்கிறேன்.
அப்படியா சாமி?
மாப்பிள. இந்த பொண்ணோட ராயல் ஃபேமிலி எல்லாம் இவங்க தான். இவர் இருக்காரு பொண்ணோட தாத்தா, உன்னுடைய கிராண்ட் ஃபாதர். அவன் இருக்கானே பொண்ணோட தம்பி, உன்னுடைய மச்சான். மற்றவங்க எல்லாம் சுற்றமும் நட்பும் உங்களை வாழ்த்து வந்திருக்காங்க, வாங்கிக்கிங்க.
அப்படின்னா
எங்க எனத்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டீங்க சாமியோ.
டேய் சீ, ஏன்டா கத்துறீங்க?
வாங்க சாமியோ, காக்கா சுட போலாம்.
பங்காளி, இந்த புரோக்கர் பையன் இப்படி பண்ணிட்டானே.
டேய், தூக்கி போட்டு மெரிச்சிருவேன். அப்பையில இருந்து நான் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு டவுட்டா இருக்கு, கொஞ்சம் யோசனை பண்ணிக்க, கொஞ்சம் யோசனை பண்ணிக்கன்னு. என் பேச்சை கேட்காம அர்ஜென்ட்டா அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டினல, கூட போ, டால்டா டப்பா தருவாங்க, அணில் குத்தி அதுல போட்டு எடுத்துட்டு போய் வறுத்து தின்னு. நான் கிளம்புறேன்.
வாங்க சாமியோ வாங்க.
பங்காளி பங்காளி, என் உயிர் நண்பன். இவர் இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம இவர் இல்ல.
அதெல்லாம் சரிதான், இப்ப நீ அவங்க கூட போ.
இவர் வந்தாதான் நான் வருவேன்.
ஏ யார பார்த்து பையா பையன்ற தூக்கி போட்டு மெரிச்சு போடு, மேட்டர் சொல்லு.
பையா பையா, சொல்றேன் சாமி. நம்ம இனத்து பொண்ணு மேல கைய வச்சு தாலி கட்டிட்ட சாமி.
அட பாவி, அது புண்ணு இல்லையா பொண்ணுயா?
நம்ம இனத்துல அப்படிதான் சாமி கூப்பிடுவோம்.
நீ கூப்பிட்டு தொலை.
இப்ப நீ நம்ம இனத்துல ஜாயின் பண்ணி புட்ட.
ஆமா, பெரிய ஐபிஎஸ் உத்தியோகம் நாங்க ஜாயின் பண்றோம்.
நம்ம புண்ண காப்பாத்துற அளவுக்கு உனக்கு பிசினஸ் தெரியுதான்னு பார்க்க வேணாம் சாமி.
எதுக்கு இருந்தாலும் தோசை ஊத்துறான்?
அவரு தோசை ஊத்தல சாமி, கோபம் வருது, கோபம் வருது.
ஏதோ ஒண்ணு வருதே.
ம்,
ஆமா, பிசினஸ் சொன்னீங்க, தங்க வைக்கணுமா வைரம் வைக்கணுமா?
கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் சாமி. ஊசி மணி விற்கணும், பாசி மணி விற்கணும், அதுவும் ஒரே நாள்ல விற்கணும்.
ஓஹோ ஓஹோ, வித்த மாதிரிதான்.
யோ, இதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமா இருக்குதாயா? நாங்க டீசென்டானவங்கய்யா, எங்களை மணி விற்கிறதுக்கு அனுப்புறியா?
அப்புறம் நாங்க எங்க புண்ண எப்படி காப்பாத்துறது சாமி?
புண்ணை காப்பாத்தனா நல்லா சொரிஞ்சு விட்டு மண்ணள்ளி போடுறா பரதேசி.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. டேய், நம்ம பிரீஃப் கேஸ் திறந்து பாசி மணிலாம் சாமி கிட்ட குடுறா.
ஏண்டா டேய், டால்டா டின்னுக்கு பேரு பிரீஃப் கேஸாடா?
அடப்பாவி பங்காளி, இது பிரீப் கேஸா என்னங்கிறது தெரியாது. ஆனா கண்டிப்பா இவங்கள லூஸ் கேஸ். அவனை பாரு, நல்லா பாத்துக்க. கீழ இருந்து மேல வரைக்கும் நல்லா உன்னிப்பா பாரு. பிரம்மா டென்ஷன்ல இருக்கும் போது எதை எங்க வைக்கிறது தெரியாம படைச்சிருக்கான்.
இல்லடா, நீர் யானை கரையில் ஏறி படுத்த மாதிரி இருக்கான்.
பாத்தியா, நம்ம ரெண்டு பேத்துக்கே ரெண்டா தெரியலாம்.
அடிச்சே.
டேய், அந்த பாசிமணியை சாமி கிட்ட கொடு, வாங்கிக்க சாமி.
டே போயா, எனக்கு அதான்.
பாசிமணி கொடுத்தாச்சு, ஊசி மணி கொடுத்தாச்சு. ஒரே நாள்ல வித்துட்டு வரணும். தப்பிச்சு ஓடலாம்னு நினைச்சியோ சாமி, துப்பாக்கியால குருவி சுடுறாம சுட்டுடுவேன்.
எங்கடா அந்த தரகன்?
எதுக்கு
தூக்கி போட்டு மெரிக்கிறதுக்கு தான்.
சாமி துப்பாக்கி கொடுங்க.
இந்தா புடி.
துப்பாக்கில ரவை இருக்குங்களா?
கோதுமை இருக்குது, போ சாமி.
ஆ ஆஜ் முடி வச்சு பார்க்கல.
ஆஹா.
ஆஜ் முடி போயா.
நம்ம பாச வந்துருச்சு. சாமியாச்சோ சாமியாச்சோ சாமியாச்சோ.
ஏண்டா டேய், எள்ளுதான் எண்ணெய் காயுது, எலிப்புழுக்க எதுக்குடா காயணும்? நீ தான் அந்த கூட்டத்தில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்ட, என்னைய எதுக்குடா உன் கூட போட்டு இழுத்த?
சரி, ஆசைப்பட்டோம், மாட்டிக்கிட்டோம், அவஸ்தைப்படுறோம். சீக்கிரமா மணி வை, போ போ. அந்தப்பா.
சாமி ஊசி மணி பாசி மணி வாங்கலையோ?
போயா போயா அந்த பக்கம் போ.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க? வாங்கிக்கங்க சாமி, பொழப்பு சாமி, வயிறு சாமி பாசிக்குது.
அடிங்க விட்டல அடி விட்டலன்னு போயா. யோ
பாத்தியா, அவங்க பாஷையில பேசினா ஒன்றும் வேலைக்கு ஆகல. ஒரு மாறுதலுக்கு இங்கிலீஷ்ல பேசுறேன் பாரு.
அப்படியா?
ஆ ஆ சரி, okay.
பேசு பேசு பேசு. Okay okay.
Excuse me gentleman, would you like to buy some பாசிமணி ஊசிமணி?
ஓ, என்ன சொல்ற?
டேய், அவனுங்க கூட்டத்து ஆளு மாறு வேஷத்துல வந்து உட்காந்துருக்கான்டா, நம்ம ஒழுங்கா மணி விற்கிறோமா இல்லையான்னு பாக்குறதுக்கு.
ஆ சரி, அடுத்ததுக்கு போலாம் வா. ஆ இப்ப பாரு. ஏ குமாரி பொண்ணு, கழுத்துல ஒண்ணுமே இல்லாம இருக்க, மேட்ரு வாங்கிக்கோ. அச்சே, உப்பு கறிக்குது.
யோ, கோயிலுக்கு போனா லவ் பண்ண முடியல, பார்க்குக்கு போனா லவ் பண்ண முடியல, என் பஸ் ஸ்டாப்புக்கு வந்தேன். இங்க வந்தாலும் உங்க தொல்லை தாங்க முடியல, போய் அந்த பக்கம்.
பாடா டேய், பாத்தியா, மொத்த மணியையும் ஒரே நாள்ல வித்துட்டு வரணும். நானுங்க மூளை முடுக்கெல்லாம் நாமளும் சுத்துறோம், ஒரு பீஸை கூட வாங்க மாட்டேங்கிறாங்க. பேசாம இதை கொண்டு போய் அவங்க கையிலேயே கொடுத்துட்டு, எங்களால விற்க முடியலடா எப்பா, எங்களை விட்டுருங்கடான்னு காலில் விழுந்துடலாம்டா.
அப்படி செய்யலான்ற? ஓகே.
ஏ சூசி மாவுலக்க மால் போத்த ஹாத்திர கட்டுள்ளிக்காய், உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறேன் வான்னு அர்த்தம்.
என்ன அர்த்தம்? ஓ, இவ்வளவு அர்த்தம் இருக்கா?
மாப்பிள பாசி மணி ஊசி மணி விற்க போயிருக்குது. எல்லாத்தையும் இந்நேரம் வித்து இருக்கும். பொண்ணு காத்து கிடக்கு, நிறைய காசோட வரும் மாப்பிளே பாருங்கோ. ஆ மாப்பிளே போல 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 போல.
ஏ வருது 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 மாப்பிள்ளை வருது.
ஐயோ ஐயோ,
ஏ சி, ஏன்டா கத்துறீங்க?
காசு குடு சாமி, காசு குடு.
இந்தா, எங்களால விற்க முடியல, அவ்வளவுதான்.
என்ன என்ன சாமி நீ உன்னை கூட்டுட்டு போய் கண்ணாலம் கட்ட தெரியுது. பாசி மணி ஊசி மணி விற்க தெரியல உனக்கு.
கல்யாணம் கட்ட தெரியுதுங்கிறத இவனை பார்த்து கேளு.
அத்த விடு சாமி. இப்ப அடுத்த டஸ்ட் வைக்கிறேன். அந்த டஸ்ட்ல இவர் பாஸ் பண்ணாதான் புண்ணு கூட முதலிரவு. டஸ்ட் என்னன்னு சொல்லட்டா?
யோ, அது டஸ்ட் இல்லையா, டெஸ்டியா?
நாங்க அப்படிதான் சொல்லுவோம் சாமி.
சொல்லி தொலை.
அந்த துப்பாக்கி எடுத்து மரத்து மேல தூங்கிட்டு இருக்கிற காக்காவெல்லாம் சுடு சுடு மாப்பிள.
சுடு மாப்பிளையா? காக்கா எங்க இருக்க? இருந்துரு.
டேய் அந்த பக்கம் தள்ளுற.
இருந்துரு. காக்காவை நான் சொல்லலாம்னு நினைச்சேன், காக்கா நம்மள சுட்டுருச்சே. சே சே சி சே ஐயய்ய சாமி, காக்காவை நான் சொல்ல நினைச்சேன், காக்கா நம்மள சுட்டுருச்சு.
ஐ அப்ப நீ சுடு.
கேவலமா இல்ல உனக்கு? என்ன நான் அவன மாதிரி நினைச்சியா? காக்காய் நான் குறிப்பாத்தெல்லாம் சுட மாட்டேயா? இங்க பாத்துக்கிட்டு அங்க சுடுவேன் பாரு. எப்படி சத்தம் கட்டுச்சாடா?
சாமியே, ஒரு ஆளை சுட்டு புட்ட சாமியே, ஓடுங்க ஓடுங்க.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.